Hello friends, welcome to Haniris Kitchen. இன்றைக்கி நம்ம ஃபேமஸான பூரியான் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபி. இதை வந்து ஈஸியாக செய்ய முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்கிற சில டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் இந்த பூரியான் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பூரியான் செய்கிறக்காக நம்ம மைதா மாவு யூஸ் பண்ண போகிறோம். ஒரு கப்பில் மூணு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம ஒரு ஒரு சிட்டிகளை உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நம்ம உருக்குன வெண்ணெயை வந்து இது கூட ஊற்றிக்கலாம். வெண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா வெண்ணெய் சூடாக இருக்கும் போதே ஊற்றி நல்லா கலரி விடுங்க. இந்த வெண்ணெயும் மாவும் நல்லா கலரணும். நல்லா கலந்தோன்னே நீங்கள் இப்படி நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் வந்து பதம். இதை வந்து நல்லா இந்த மாதிரி வந்ததுக்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மாவை பிசைஞ்சுக்கலாம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைங்க, இல்லை ரொம்ப வந்து வத வதன்னு ஆயிடக்கூடாது. கொஞ்சம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொஞ்சம் சாஃப்டாகவே பிணைங்க. நான் ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இதை நம்ம நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் மூணு கப் அளவுக்கு மைதா மாவு போட்டிருக்கேன். இதுக்கு வந்து நான் ஐம்பது கிராம் வெண்ணெய் ஊற்றிருக்கேன். அடுத்ததாக நம்ம பூரியானுக்கு உள்ளே வைக்க ஸ்டஃபிங் பார்த்துடலாம். அதுக்கு வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். நான் ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து அதை இந்த மாதிரி வறுத்து இதை வந்து ஒன்றா ரெண்டாக பொடிச்சு வச்சுக்கிறேன். குழந்தைங்களுக்கு விருப்பமான எந்த ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸையும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து ட்ரை நட்ஸை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அதில் பொட்டுக்கடலையை சேர்த்தாச்சு. அடுத்ததாக நான் வந்து முந்திரியை வறுத்துக்கிறேன். கொஞ்சமாக முந்திரி எடுத்து அதையும் நம்ம வந்து ஒரு பேனில் வறுத்துக்கலாம். இதை வந்து நான் ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணுறேன். எதில் இதில் வந்து கீ எதுவுமே சேர்த்தலை. பாருங்கள், நல்லா வறுத்ததும் இந்த பொட்டுக்கடலை கூடையே நம்ம இதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து அதே சட்டியில் கொஞ்சமாக கசகசா, அதாவது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். நான் இப்போ செய்ய போகிற பூரியானுக்கு இந்த அளவுகள் சரியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய அளவுகளை மாற்றி போட்டுக்கலாம். இந்த கசகசாவும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம இது கூடயே சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கோங்க, இல்லை ரொம்ப தீஞ்சிடும், அப்புறம் டேஸ்ட்டே வராது. இப்போ நம்ம கசகசாவும் சேர்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து அரை மூடி தேங்காயை இந்த மாதிரி சுரவி இதையும் வறுத்து சேர்த்துக்கலாம். இது கூடவே இப்போ வந்து காஞ்ச உலர் திராட்சை, ஸ்வீட் திராட்சை இது கூட சேர்த்துக்கிறேன். அது கூடயே ஏலக்காய் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு சர்க்கரையும் அது கூட டைமண்ட் கல்கண்டு கொஞ்சமாகவும் சேர்த்துருக்கேன்.
நம்ம இதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு வந்து நல்லா ஊறிடுச்சு. ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு இப்போ நம்ம அந்த மாவு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு.
போதும்.
இதுக்கப்புறமா இந்த மாதிரி பரத்தி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன கட்டர் மாதிரி ஏதாவது ஒரு மூடி வச்சு அச்சு வச்சு குட்டி குட்டியாக சேஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து குட்டி குட்டி உருண்டைகளாக போட்டு நீங்கள் உருட்டிக்கலாம். நான் இப்போ குழந்தைங்க ஸ்நாக்ஸுக்காக செய்கிறங்காட்டி ஈஸியாக இருக்கட்டும்னு இந்த மாதிரி செய்கிறேன். இதில் நம்ம அந்த பூரணத்தை கொஞ்சமாக வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறமா இதை ஓரத்துல எல்லாம் மைதா மாவும் தண்ணியும் சேர்த்து வச்சுருக்கேன். அதில் தடவிட்டு அதை வந்து மடக்கி எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மடக்கி ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சேப் வர்றதுக்காக நான் ஒரு ஃபோக் ஸ்பூனால் குத்தி எடுக்க போகிறேன். எல்லாத்துக்குமே ஓரத்தில் மைதா மாவு தடவிக்கோங்க தண்ணியோடு சேர்த்து. இதனால நம்மளுக்கு இந்த பூரியா வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். பாருங்கள், இது நல்லா பிரிஞ்சு வராமல் இருக்கிறக்காக இந்த மாதிரி செஞ்சுட்டு ஷேப்க்காக அழகாக இந்த மாதிரி டிசைன் கொடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த மாதிரி வேணால் டிசைன் கொடுத்துக்கலாம். நான் இப்போ ஃபோக்கால் தான் கொடுக்குறேன். இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளையும் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இதில் நீங்கள் பாதாம் கூட இந்த மாதிரி வறுத்து சொரவி போட்டுக்கலாம், கட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் கல்கண்டு தேங்காவும் சேர்த்துருக்கேன். நான் இப்போ வந்து தேங்காவையும் அது கூட பூரணத்தில் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சிட்டோம். பாருங்கள், இப்போ எண்ணெயில் எண்ணெய் காஞ்சிருச்சு. லோ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க எண்ணெயை. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி உப்பி வரும். இப்போ திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உப்பி வந்தோன்னே நம்ம ஒரு பக்கம் வெந்தோன்னே திருப்பி போட்டோம்னா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். நம்ம இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கு பின்னாடி நம்ம இதை எடுத்துடலாம். ரொம்ப கிறிஸ்பியான சாஃப்டான உள்ளுக்குள்ளே ஒரு டேஸ்டியான ஒரு ஃப்ளேவரில் சூப்பரான ஒரு பூரியான் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பூரியான் வந்து ரெடி பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நாம் பீர்னி வச்சு சாப்பிட்லாம். அதாவது ஒரு பீர்னினாக்கா ஒரு பாயசம் மாதிரி ஒரு காய்ச்சி சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் பீர்னிக்கு இதுக்கும். பாருங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பரான சுவையான பூரியான் டிஷ் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், இந்த மாதிரி செவக்க விடுங்க. ரொம்ப தீச்சிடாதீங்க. அடுப்பை எப்போவுமே லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையாக ஆயிலை வந்து கொதிக்க வச்சிடாதீங்க, அது வந்து கருகி போயிடும். பாருங்கள், சூப்பரான ஒரு சாஃப்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பூரியான் வந்து இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உள்ளுக்குள்ளே பாருங்கள், அந்த பூரியான் பிரிஞ்சு வெளியவே வரல பூரணம். அது ஸ்டஃபிங் எல்லாமே உள்ளதாக இருக்குது, எதுவுமே எண்ணெயில் பிரிஞ்சு வரல. பார்த்தீங்களா? இப்போ வெண்ணெய் போட்டு பிணைஞ்சங்காட்டி இந்த வெளி ஓடு வந்து ரொம்ப மொத்தமாகாமல் சாஃப்டாகவே இருக்கும். நம்ம தேங்காவையும் வறுத்து போட்டிருக்கங்காட்டி இது சீக்கிரம் கெட்டு போகாது. ரொம்பவே டேஸ்டான பூரியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரசித்து சமைப்போம், ருசித்து சாப்பிடுவோம். Thanks for வாட்சிங்.